அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நான் தினமும் நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆன்லைன் மூலமாக பார்க்கிற வார்த்தைகளை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறேன். நிச்சயமகிழ்ச்சி ஜெபக்குழு உங்களுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றது. நேரத்திலும் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. என்ன அற்புதம் வார்த்தை பார்த்தீர்களா? நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்க வெட்கப்பட்டு போவதில்லை. ஆம், ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். என்ன அற்புதமான ஒரு விஷயம் பாருங்கள். தாவீது சொல்லுகிறான் சங்கீதம் நாற்பது ஒன்னில், கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருந்தேன், என்னிடமாய் திரும்பி என் கூப்பிடுதலை கேட்டார். காத்திருக்க வேண்டும் என்றால் கொஞ்சம் பொறுமை வேண்டும். பொறுமை இல்லாதவர்கள் காத்திருக்க முடியாது. பொறுமையோடு நீ காத்திருக்க வேண்டும். தேவ சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதங்கள் செய்வார். நீங்க வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். அவசரப்பட்டு வேலை வேலைன்னு ஓடிடுறீங்க. பைபிள் கூட வாசிக்கிற நேரெல்லாம் போயிடுது, ஆலயத்துக்கு கூட வர முடியாமல் போயிடுது. ஏன்னா வேலை ரொம்ப சாஸ்தி ஆயிற்று. ஆனால் வேலை செய்து முடித்ததும் வெட்கம் அவமானம் வந்து விடுகிறது. கர்த்தர் காத்திருக்கும் பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே அவமானங்கள் வெட்கங்கள் எல்லாம் மாறி போய்விடும். நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்கிற ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. சவுல் ராஜா வாழ்ந்த காலத்தில் அங்கே சாமுவேல் சொன்னான், இத்தனை நாள் காத்திரும், நான் வந்து பலி செலுத்தி நீர் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உனக்கு கட்டளை என்று சொல்லியிருந்தான். ஆனால் சாமுவேல் வரும் வரை சவுல் காத்திருக்கவில்லை. அவனாவே பலி செலுத்திக் கொண்டிருந்தான். நேரத்தில் பலி செலுத்தி முடிக்கும் நேரத்தில் சாமுவேல் வந்தார். ஏன் இப்படி செய்தீர் சொல்லிவிட்டு என்ன சொன்னான் பார்த்தீர்களா? கர்த்தருடைய கட்டளை நீர் கை கொள்ளாமல் போனதினால் உம்முடைய ராஜ்யபாரம் இனி நிலை நிற்காது என்று சொன்னான். ஒன்று சாமுவேல் பதிமூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறோம். நீ காத்திருக்கலே இல்லை அல்லவா, ராஜபாரம் நிலை நிற்காது என்று சொன்னான். தம்பி, ஒரே ஒரு காரியத்தை நான் சொல்லட்டும். உன்னுடைய காரியங்களெல்லாம் நிலை நிற்க வேண்டும். நீ படித்த படிப்புக்கு வேலை கிடைக்க வேண்டும். திருமணமாகி உனக்கு ஒரு குழந்தை கிடைக்க வேண்டும். உன் கணவனும் மனைவியும் நன்றாக இருக்க வேண்டும் என்றால் நீ ஆண்டவர் காத்திருக்க எவ்வளவோ அவசியமா இருக்கிறது. கானானேஸ்வரி தன் மகன் மகள் பிசாசில் அவதிப்பட்ட பொழுது இயேசுவிடத்தில் ஓடி வந்து பொறுமையோடு காத்திருந்தார். ஆண்டவரே, என் மகள் பிசாசினால் கொடி அவஸ்தைப்படுகின்றார், நீர் வந்து உதவி செய்யும் கதறின. ஆண்டவர் அந்த பெண்ணின் விசுவாசத்தை கண்டு விசுவாசத்தின்படி உனக்காக கடவுள் என்று சொன்னார். நீ காத்திருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது மூன்று நாட்கள் ஒரு பாதத்தில் அமர்ந்திருந்தார்கள். மூன்று நாளும் சாப்பிடவில்லை. உணவை மறந்து, தண்ணீரை மறந்து, தூக்கத்தை மறந்து, படுக்கை மறந்து காத்திருந்தார்கள். ஆண்டவர் வார்த்தை சொன்னார் பாருங்கள். இந்த பைபிள் சொல்லுகிறது, உங்களுக்காக அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு சுவிசேஷம் பதினைஞ்சாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். இவர்கள் என்னிடத்தில் வந்து மூன்று நாட்கள் ஆகிவிட்டது, இவளுக்காக நான் பரிதபிக்கிறேன், இவர்களை நான் பசியோடு அனுப்ப எனக்கு மனதில்லை என்றார். நீ காத்திருக்கும் பொழுது உனக்காக பரிதபிப்பார், உதவி செய்வார். நீ காத்திருக்க வேண்டும். அம்மா, தங்கச்சி, தம்பி வேலைக்காக காத்திருக்க, திருமணத்துக்காய் காத்திருக்கிறார், ஒரு குழந்தை வேண்டும் என்று காத்திருக்கிறார். ஆனால் தேவ சமூகத்தில் காத்திரு, பொழுதான் ஒரு வெட்கம் மாறும். நான் கர்த்தர் எனக்கு காத்திருக்க வெட்கப்பட்டு போவதில்லை. மார்த்தாள், மரியாள் என்று ரெண்டு சகோதரி இருந்தார்கள். மார்த்தாள் இயேசுவை தன் வீட்டுக்கு அழைத்தாள். ஆனால் மார்த்தாளோ பற்பல வேலை செய்கிறதை குறித்து கவலைப்பட்டு கலங்கி போய்விட்டாள். மரியாளோ இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து காத்திருந்தாள். மார்த்தாள் ஓடி வந்தாள். ஆண்டவரே, நான் தனியே வேலை செய்கிறது உமக்கு வருத்தம் இல்லையா? நீர் அதை நினைக்கவில்லையா என்று கேட்டாள். இயேசு சொன்னார், மார்த்தாளே, மார்த்தாளே, அநேக காரியத்தை குறித்து கவலைப்பட்டு கலங்கி கொண்டிருக்கிறாய். தேவையானது ஒன்று, மரியாளோ தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை பெற்றுக்கொண்டாள் என்று சொன்னார். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பது முதல் நாற்பத்தி ரெண்டு வசனத்தில் வாசிக்கிறோம். தம்பி, இந்த காலையில உனக்காக மனதுருகுவார் ஆண்டவர், உனக்காக பரிதாபப்படுவார். ஒரு நல்ல பங்கு ஆசீர்வாதம் அவரிடத்தில் இருக்கிறது. நீ காத்திருக்கு, உன் பக்கமாய் திரும்பி உன் கூப்பிடுதலை கேட்பார். அவர் காத்திரு, வெட்கப்பட்டு போக மாட்டாய். வேதத்தை வாசி, ஜெபம் பண்ணு, தேவனை தேடு, ஆலயத்துக்கு சென்று ஆராதனை கலந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு உதவி செய்வார், அற்புதம் செய்வார். உங்களுக்காக ஜெபம் செய்யட்டுமா? ஜெபம் செய். அன்பின் ஆண்டவரே, உன் பிள்ளைகளை ஆசீர்வதியும். நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்க வெட்கப்பட்டு போனதில்லை அப்பா. உங்க காத்திருக்கிற இந்த பிள்ளைகள் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you.